அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், முட்டைக்கோஸ் வந்து ஒரு கூட்டு செய்ய போகிறோம். நம்ம அதை க்ளீனாக பொடியை வந்து எந்தளவுக்கு பொடி வேணுமோ அந்தளவுக்கு க்ளீனாக பொடிசாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டு எப்படி செய்யறதுன்னு காமிக்கிறேன். இப்போ பொடியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை இது 4 பீஸாக கட் பண்ணிருக்கோம். அந்த உள்ளே உள்ள தண்டு பகுதியும் எடுத்தாச்சுங்க. பொடியாக கட் பண்ணிடலாம். ஓகேங்களா? கபேஜ் கூட்டு தான் செய்ய போகிறோம் இன்றைக்கி. இது வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பொடியாக கட் பண்ணிக்கலாம். இப்படி வச்சு இதை மறுபடியும் இன்னொரு முறை கட் பண்ணலாங்க. இப்படி திருப்பி திருப்பி நல்லா கட் பண்ணும்போது நல்லா பொடியாக கட் ஆகிடும். சில என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கின்னு சின்ன ஸ்டீல் கிளாஸ் ஒன்று இருக்கும். அந்த பக்கம் வந்து நல்லா வெட்டுற மாதிரி இருக்கும். அப்படியே போட்டு நல்லா குத்துனோம்னா நம்ம நல்லா க்ளீனாக வந்து பொடி பொடி ஆகிடும். நம்ம இது பெரிய கத்தி இருக்கிறதால நம்ம எப்படி எக்ஸ்ட்ரா 4 கொத்து போராட்டம் மாதிரி பண்ணோம்னா நல்லா பொடியாக வந்துடும். இவ்வளோ தாங்க, வேண்ட அளவுக்கு பொடியாக வந்துச்சு பாத்திரத்துக்கு. சில இது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பெருசு பெருசாக கட் பண்ணுறோம். கட் பண்ணி ஒரு வானலில் போட்டுக்குவாங்க, பாத்திரத்தில் போட்டுக்குவாங்க. போட்டு இந்த ஒரு கிளாஸ் வந்து கிளாஸ் ஒன்று எடுத்து அந்த கிளாஸ் வந்து பார்க்கணும். அப்படியே நல்லா அந்த கிளாஸ் போட்டு நல்லா அந்த ப்ரெஸ் பண்ணும்போது அது அப்படியே பொடி பொடியாக வந்துடும். அதுமாதிரி சிஸ்டமாக இருக்குது. இப்போ நான் இந்த பெரிய கத்தி அப்படிங்கிறதால இதை நம்ம வந்து க்ளீனாக வந்து கட் பண்ணிக்கிறோம். இதை கட் பண்ணிட்டு மறுபடியும் நம்ம திருப்பிட்டு நம்ம க்ளீனாக கட் பண்ணும்போது நமக்கு பொடியாக வந்துடும். ஓகேங்களா? உங்களுக்கு எந்த அளவுக்கு பொடியாக வேணுமோ அந்த அளவுக்கு க்ளீனாக விட்டு 4 முறை இப்படி மாற்றி மாற்றி கட் பண்ணிங்கன்னா நல்லா பொடியாக கட் பண்ணி நல்லா பொடியாக கட் ஆகிடுச்சு. அதே போல் நம்ம எல்லாத்தையும் இந்த முட்டைக்கோஸை கட் பண்ணி எடுத்துடலாம். ஓகேங்களா? அப்புறம் முட்டைக்கோஸு கூட்டு தான் செய்ய போகிறோம். அந்த கோஸ் வந்து க்ளீனாக வந்து நமக்கு தேவையான சைஸில் க்ளீனாக கட் பண்ணி பொடியாக கட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இப்போ இதை வந்து வேக வச்சிடலாம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்துங்க. பொடி பொடியாக நறுக்கின பூண்டு, ஒரு 5 தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, தேவையான உப்பு, வெங்காயம், பாசி பருப்பு 1/4 கிலோ, கடுகலப்பு, இதுக்கு மிளகாய். இவ்வளோ தாங்க. மற்றபடி எந்த தூளும் மஞ்சள் தூளோ மிளகாய் தூளோ எதுவுமே நம்ம சேர்க்கலாம். மிளகாய் மட்டும்தான் சேர்க்குறோம். அது போய் கூட்டு செய்கிறோம். ஓகேங்களா? அந்த பாசி பருப்பில் கூட்டு செஞ்சிங்கன்னா டேஸ்ட் அருமையாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வேக வச்சிடலாம். இப்போ ஓகேங்களா? ஃபஸ்ட்டில் பாசி பருப்பு போட்டுடலாம். இந்த பாசி பருப்பு நீங்கள் கழுவி போட்டாலும் ஓகே தான். சுத்தமாக பருப்பு இருக்குது, அதெல்லாம் கழுவல. நீங்கள் இது பருப்பு வந்து கழுவி தான் போடணும், தாராளமாக கழுவி போடலாம். அடுத்தது முட்டைக்கோஸ் இலை போட்டுடலாம். இப்போ அந்த குக்கரில் வந்து முட்டைக்கோஸ் வந்து போட்டாச்சுங்க. அடுத்து பருப்பு போட்டிருக்கோம், அடுத்து முட்டைக்கோஸ் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் தக்காளி, உப்பு, மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி இவ்வளோ தாங்க சேர்க்குறோம். ஓகேங்களா? தண்ணி வந்து தேவையான தண்ணி ஊற்றிடுங்க.
தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ குக்கர் மூடியை போட்டு ஒரு 2 இல்லை 3 விசில் வேக வச்சு எடுத்துடலாம் இப்போ. ஓகேங்களா? இப்போ குக்கர் மூடி போய் கேஸ் பற்ற வச்சாச்சுங்க. அப்படியே ஒரு 2 இல்லை 3 விசில் வெந்த உடனே நம்ம எடுத்துடலாம் இப்போ. ஓகேங்களா? 3 விசில் வந்துருச்சு. இப்போ இதை இறக்கிட்டு தாளிச்சிடலாம். ஓகேங்களா? அப்புறம் முட்டைக்கோசு தாளிக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றியாச்சு, வானல் வச்சாச்சு. இதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். கருவேப்பிலை, வெங்காயம், இது வந்து கடுகலப்பு, கொத்தமல்லி, நறுக்கிய பூண்டு, இவ்வளோ தாங்க இருக்குது. ஓகேங்களா? இப்போ தாளிச்சிடலாம். தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு போட்டாச்சு, கடுகு தாளிச்சிடலாம். அடுத்தது நறுக்கிய பூண்டு, வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆகணுங்க. அப்போ தான் அருமையாக சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எந்த ஒரு ரெசிபி செஞ்சாலும் அவ்வளோதாங்க. வெங்காயம் அந்த பூண்டெல்லாம் போட்டு நல்லா க்ளீனாக ஃப்ரை ஆகணும். ஃப்ரை ஆனால் தான் எந்த ஒரு ரெசிபியாக இருந்தாலும் சூப்பராக அருமையாக இருக்கும். ஓகேங்களா? இதுக்கு தேவைப்பட்டால் அந்த வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். ஏற்கனவே நம்ம வந்து முட்டைக்கோசில் உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். அதுக்கு உப்பு தேவை இருக்காது. இந்த வெங்காயத்துக்கு மட்டும் லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். ஓகே, கொஞ்சம் உப்பு போட்டுடலாங்க. உப்பு போட்டு நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம கருவேப்பிலை, அது கொத்தமல்லி போட்டு அப்படியே நம்ம வேக வச்சு வச்சுருக்க முட்டைக்கோசை எடுத்து அப்படியே அதில் போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து கருவேப்பிலை போட்டுடலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி போட்டுடலாம். இதையும் போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இது கூடவே இந்த கொத்தமல்லி கருவேப்பிலை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து குக்கரில் வேக வச்சு பாசிப்பயிறு, முட்டைக்கோசு இதை எடுத்து அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? பாருங்க, சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ முட்டைக்கோசு எடுத்து போட்டுடலாம். முட்டைக்கோசு வேக வச்சு வச்சுருக்கோம், அப்படியே எடுத்து ஊற்றிடலாம். கை சூடாக இருக்குது. ஓகேங்களா? ஊற்றிருக்கோம். இன்னும் கொஞ்சம் இருக்குது, ஊற்றிடலாம். அந்த கூட்டுலாம் அதில் போட்டாச்சுங்க. உப்பு, அதாவது மிளகாத்தூளோ மஞ்சள் தூளோ மல்லித்தூள் அதெல்லாம் எதுவுமே சேர்க்கலைங்க. வெறும் மிளகாய் மட்டும் தான் போட்டிருக்கோம். ஓகேங்களா? இப்போ நல்லா கலந்துங்க. இந்த கலந்துட்டு உப்பு காரம் போதுமான செக் பண்ணிங்க. செக் பண்ணிட்டு அப்படியே இறக்கிட்டு அதை நம்ம ரைஸ் கூட போட்டு சாப்பிட்லாம். இதை ஓகேங்க, அப்படியே சாப்பிட்லாம், ரைஸ் போட்டு சாப்பிட்லாம். டிக்காக தான் இருக்குது, அப்படி செய்யலாம். ஓகேங்களா?
பாருங்கள், முட்டைக்கோசு கூட்டு சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். லாஸ்ட்டாக வந்து அரை மூடி தேங்காய் துருவிருக்கோம். இந்த தேங்காயை வந்து இதில் போட்டுக்கலாம். இதில் போட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டு 2 நிமிஷத்தில் இறக்கிடலாம். ஓகேங்களா? இந்த பச்சை தேங்காய் போட்டிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் அருமையாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஓகேங்களா? கலந்துக்கலாம். இதே கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுடலாங்க. அதையும் போட்டு அப்படியே கலந்துட்டு அப்படியே இப்போ சாப்பிடலாம். சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக. ஓகேங்களா? நான் ஏன் பச்சை மிளகா போட்டிருக்கேன் பார்த்தீங்கன்னா, ரெட்டு கலர் மிளகா தேவைப்பட்டால் சாப்பிட்லாம். தேவையில்லை அந்த மிளகா வந்து க்ளீனாக எடுத்து போட்டுடலாம். கரெக்டாக தெரியும். பச்சை மிளகா போட்டாலும் கரெக்டாக தெரியும், ரெட்டு மிளகா போட்டாலும் கரெக்டாக தெரியும். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. அப்படியே சூப்பராக இறக்கிட்டு அப்படியே சாப்பிடலாம் இப்போ. ஓகேங்களா? அப்புறம் முட்டைக்கோசு கூட்டு சூப்பராக அருமையாக ரெடி பண்ணிட்டோம். ஓகேங்களா? அப்படியே கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்துடலாம். ஓகேங்களா? எப்படி இதுன்னு சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குது. இந்த முட்டைக்கோசுலேயே வந்து நன்மைகள் அதிகமாகவே இருக்குது இலைக்கோசில். நீங்களே இதே போல் இந்த முட்டைக்கோசு இலைக்கோசு இருந்தால் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல எப்படி இருந்து மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி, அனைவருக்கும் வணக்கம். ஓகே காய்ஸ், இதே போல் நீங்கள் செஞ்சு பார்த்து கண்டிப்பாக கமெண்ட்ல மறக்காமல் சொல்லுங்கள். நன்மைகளும் அதிகமாக இருக்குது. ஏன்னா நன்மை இருக்கிறது வீட்டில் சேர்க்கணும், பார்த்து தெரிஞ்சுங்க. Okay guys.